New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க
தீபாவளி வந்த படத்தில் இரண்டு படங்கள் சக்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட கலெக்ஷன் ரிப்போர்ட் என்ன?
சார். நான் ஒன்னே கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து வெற்றி விழா கொண்டாடுறதுக்கு ஒரு வரைமுறையோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? இவங்க வந்து பப்ளிசிட்டிக்காக என்ன வேணாலும் பண்ணுறாங்க இப்போ உட்காந்துக்கிட்டு. நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், முன்னாடியெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னால் ஒரு வெற்றி விழானா எப்படி சார் கொண்டாடுவீங்க? நீங்களும் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு தான், ப பல முன்னணி பத்திரிகையில் நீங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஒரு வெற்றி விழா என்பது எப்படி கொண்டாடுவாங்க?
நூறாவது
நூறாவது நாள் கழிச்சு நூறு நாள் அந்த படத்துடைய பட்ஜெட் என்ன, திரையரங்க வாயிலாக அவங்களுக்கு வந்த ஷேர் என்ன, டேக்ஸ் போக அவங்களுக்கு கிடைச்ச லாபம் என்ன, இதை வைத்து தான் வெற்றி விழாவை கொண்டாடுவாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் ரைட்ஸு, சேட்டலைட் ரைட்ஸு, அதுக்கப்புறம் இருக்கிற லொட்டு லோசுக்கு ரைட்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு வியாபாரம் ஆகாது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க டிஜிட்டலு, சேட்டலைட்டு இதெல்லாம் வியாபாரங்கள் வந்து பெரியதளவு வந்த பிறகு இவங்களாம் ஒரு கணக்கை போட்டு ஓ இது வெற்றி அப்படின்னு வந்து ஒரு கணக்கில் இது பண்ணிடுறாங்க. என்ன பண்ணாலும் தேட்டரில் விசில் அடித்து ரசிகர்கள் உருவாக்கின நடிகர்கள் தான் இவர்கள். இவர்களுக்கு யாரும் தே ஸ்டேஜ் ஷோ போட்டோ இல்லை வந்து நாடகத்தில் நடிச்சோ இங்கே வந்து ஃபேமஸ் ஆகிட்டு சினிமா துறைக்குள்ளே வரல. எல்லாருமே திரையரங்கில் ரசிகர்கள் பார்த்து ரசிகர்கள் கவனத்தை ஈர்த்த பிறகுதான் அவங்க நடிகர்கள் ஆனாங்க. ஆனால் இன்னைக்கு யாருமே வந்து சினிமா திரையரங்க மதிக்கிறதே கிடையாது. ஓடிடி பிஸ்னஸ் இருக்குது, வெளிநாட்டு பிஸ்னஸ் இருக்குது, சேட்டலைட் பிஸ்னஸ் இருக்குன்றதை நம்பி இவங்க இஷ்டத்துக்கும் வந்து எல்லாத்தையும் போட்டு அடித்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இவங்க உட்காந்துக்கிட்டு. சார் நான் ஓப்பனாக சொல்கிறேன் சார், பைசன், Dude, டீசல் இந்த மூணு படங்கள் வந்து தமிழ் படங்கள். இன்னொரு படம் வந்து கம்பி கட்டின கதை ஒரு படம், நாலஞ்சு படங்கள் வந்து தீபாவளிக்கு வெளியாச்சு. இதில் இப்போ நம்ம கவனிக்க வேண்டிய படங்கள் வந்து ரெண்டே ரெண்டு படங்கள் தான். ஒன்று பைசன், இன்னொன்று வந்து Dude. டியூடோடைய பட்ஜெட் என்ன? Dude வந்து முதல்ல யார் ரிலீஸ் பண்ணுறதா இருந்தது? தமிழ்நாடு ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் ரிலீஸ் பண்ணுறதா இருந்தது. ஏன் அவர் கைவிட்டார் இந்த படத்தை? போய் கேட்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் எதுக்கு ஏஜிஎஸ் கிட்ட இவங்க போய் நாடினாங்க? ஏஜிஎஸ் கிட்ட போய் எதுக்கு நாடினாங்க? ஏன் ஏஜிஎஸ் படத்தை வந்து எங்களுக்கு தமிழ்நாட்டு ரிலீஸ் பண்ணி கொடுங்கன்னு ஏன் இவங்க போய் நிற்கணும்? முதல்ல அது ஒரு கேள்வி இருக்குது. சரி, என்ன ரைட்ஸுக்கு வித்துருக்காங்க? நீங்க வந்து சும்மா வெற்றி வெற்றின்னு சொல்றீங்கல்ல, நான் கேட்குற எல்லாருக்குமே ஒன்னேன்னு கேட்குறேன், இந்த வெற்றி படம் வெற்றி சக்சஸ் மீட்டு கொண்டாடுற அனைத்து தயாரிப்பு நிறுவனங்களும் இல்லை ஹீரோக்கள் ஹீரோக்களே தேவையில்லாம இது போட்டிருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் உங்க படத்துடைய பட்ஜெட் என்ன, தமிழ்நாட்டுடைய ரைட்ஸ் என்ன, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் வந்த ஷேர் என்ன, இதெல்லாம் போட முடியுமா உங்களுக்கு தைரியம் இருந்தா? ஏன் போட மாட்டீங்க? சும்மா வெற்றி வெற்றி எதுக்கு மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு? நீங்க என்ன பெரிய காவிய படம் எடுத்துட்டீங்க, இல்லை எவனும் எடுக்காத படத்தை நீங்க எடுத்து கிழிச்சிட்டீங்களா? நான் கேட்கறேன் உட்காந்துட்டு இருக்கிற மக்கள் இந்த இளைஞர்களை முட்டாளாக்குற மாதிரி கதையை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க நோ பெரிய வெற்றி வெற்றின்னு சொல்லி சுத்திட்டு இருக்கீங்க. சார் சினிமான்றது ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் சார். அந்த என்டர்டைன்மெண்ட்ல கூட மக்களை வந்து மடி முட்டாளாக்குறதுக்கோ மக்களை கெட்டு குட்டிச்சோராக்கிறதுக்கு படம் எடுக்கக்கூடாது சார். ஓப்பனாக சொல்ல போனா இன்னைக்கு இளைஞர்கள் சமுதாயம் எப்படி இருக்கு, இளைஞர் சமுதாயம் எப்படி வாழ கத்துக்கணும், இளைஞர் சமுதாயம் எப்படி வந்து நேர்வழிப்படுத்தணுன்ற விதத்துல படம் எடுத்தா நீங்க ரைட். நீங்க சொல்லி அந்த படம் சக்சஸ் ஆச்சுன்னா நீங்க சொல்றது ரைட்டு. இருக்கிற அட்டூழியம், அநியாயம், கிண்டலு, கேலி, பொறுக்கித்தனம், ரவுடித்தனம் எல்லாத்தையும் பண்ணி மாதிரி படம் எடுக்க வேண்டியது.
எடுத்துட்டு வந்து நாங்கள் சரி சக்ஸஸ் சரிப்பா, நீ அந்த மாதிரி படம் எடுத்துட்டுப்பா, ஓகேப்பா, நீ சக்ஸஸ்ன்னு சொல்கிறல்ல, தமிழ்நாட்டில் நீங்கள் இப்போ இந்த ரைட்ஸ் வித்த ரைட்ஸ் என்ன, டியூட் படத்தோட ரைட்ஸ் என்ன நீங்கள் சொல்லுங்கள். முப்பத்தஞ்சு கோடி சார் ரைட்ஸ், தமிழ்நாட்டோட ரைட்ஸ் இந்த படம் எவ்வளோ சார் இது வரைக்கும் ஷேர் வந்திருக்கு சொல்ல முடியுமா உங்களால்? நான் ஓப்பனாக சொல்ல வாங்க, இருபது கோடி ரூபாய் கூட இன்னும் ஷேர் வரல தமிழ்நாட்டிலேருந்து இந்த படம். இது வரைக்கும் மொத்த கலெக்ஷன் முதல் ஐந்து நாட்கள்ல இந்த படம் தீபாவளி வீக்கெண்டு முடிஞ்சு இந்த திங்கள் செவ்வாய் முடிஞ்சு இந்த படத்தோட வசூல் என்ன தெரியுமா? தமிழ்நாடு வசூல் முப்பத்தெட்டு கோடி தமிழ்நாடு வசூல். இந்த முப்பத்தெட்டு கோடியில் ஷேர் எவ்வளோ சார்? டேக்ஸை கழிச்சிடுங்க, டேக்ஸை கழிச்சிடுங்க. டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஷேர் எவ்வளோ சார்? பதினெட்டுலேருந்து இருபது கோடி ரூபா தான் ஷேர் இந்த தமிழ்நாடு படம். இவங்க வித்த ரைட்ஸ் எவ்வளோ சார்? முப்பத்தஞ்சு கோடி. இன்னும் இந்த படம் முப்பது கோடி ரூபா தமிழ்நாடு கிராஸ் பண்ணணும். எங்கே பண்ணணும் நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் எப்படி பண்ணணும் இந்த படம் சார்? இன்னும் சொல்ல போனால் மழை பல பிஎன்சி சென்டர்ல பெருசாக அந்த படம் போவே இல்லை. இவங்க வெறும் சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி மெயின் சிட்டியை மட்டும் கவர் பண்ணிக்கிட்டு இந்த படம் நல்லா போகுது நல்லா போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் விழுப்புரத்தில் என்ன கூட்டம் வந்து போய் கேட்க சொல்லுங்க, ஒரு செய்யாறுல என்ன கூட்டம் வந்து கேட்க சொல்லுங்க, ஒரு ஆரணியில் என்ன கூட்டம் வந்து கேட்க சொல்லுங்க, சவுத் சைடில் இந்த படத்துக்கு என்ன திருநெல்வேலி, ஒரு கன்னியாகுமரி, ஒரு நாகர்கோயில், ஒரு வேதாரண்யம், ஒரு தஞ்சாவூர், மணப்பாறை, இதெல்லாம் இங்க என்ன கூட்டம் கேட்க சொல்லுங்க சார்.
ஹெவி ரெயின் சார், வெளியிலே வர முடியல வீட்டை விட்டு.
ஷேர் என்னன்னு கேட்க சொல்லுங்க சார். இது ஒரு தமிழ்நாடு ரைட்ஸ் நீங்க ஒரு முப்பத்தஞ்சு கோடி நீங்க நிர்ணயிச்சீங்கன்னா இப்போ இது வரைக்கும் இந்த படத்தோட ஷேர் இருபது கோடி தான் வந்திருக்கு. இன்னும் பதினஞ்சு கோடி ஷேர் எடுத்தால் இந்த படமே பிரேக் ஈவனே பண்ணும். நீங்க யோசிச்சு பாருங்க, பிரேக் ஈவன் பண்ணணும்னா இன்னும் இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் முப்பது கோடி ரூபா கிராஸ் எடுக்கணும். வரப்போகிற நாட்கள் முப்பது கோடி ரூபா கிராஸ் எடுக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வந்து எனக்கு கிடைச்ச தகவல் தான். அவங்க என்ன ரேட்டுக்கு வித்தாங்கன்னு நமக்கு தெரியாது. முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து எய்ம் பண்றாங்கன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எடுத்தாதான் இந்த படம் பிரேக் ஈவனே.
வித்திருந்தால்
பைசன் அதே நிலைமை தான். பைசன் ஏன் அவங்க சக்ஸஸ் பண்றாங்கன்னா அவங்க ஓடிடி டெலிவிஷனுமே ஆல்ரெடி அவங்க ப்ராஃபிட் ஆயிடுச்சு. அவங்க பட்ஜெட்டோட ஓடிடில டெலிவிஷன்ல அவங்க படம் வித்துருச்சு. ஸோ போட்ட பட்ஜெட் நமக்கு ரெண்டு கோடி ரூபா லாபம் வந்துச்சு. இதுக்கப்புறம் வரதுல லாபம் அந்த கணக்கில் அவங்க இருக்காங்க. அது தேட்டரிக்கல் ரீதியாக வந்து என்ன பண்ணாங்க, ஷேர் எடுத்தாங்க என்னன்றது தெரியும். பதினேழு ரூபாய் நோ எடுத்தான்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே அந்த படம் வந்து ஒரு பத்து ரூபா பதினோரு ரூபா தான் ஷேரே எடுத்திருக்கு. இன்னும் அந்த படமே ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கிட்ட பண்ணணும். அந்த படமும் பண்ணணும் தமிழ்நாடு. ஸோ எதுவுமே வந்து இல்லாமல் இவங்கெல்லாம் வந்து சக்ஸஸ் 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 சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உட்காந்து. ஏன் வந்து இந்த சார்? அதான் சார், இங்கே வந்து நேர்மைக்கு உண்டான விஷயங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு சார். இப்போ இதே நான் நானே ஒருத்தர் டிராகன் படம் நல்ல சக்ஸஸ் தான், நல்ல வரவேற்பு பெற்றது. கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபா கிட்ட ஷேர் இருந்தது அந்த படம். இல்லைன்னு சொல்லவே இல்லையே. நாற்பது நாற்பத்தஞ்சு கோடி ரூபா ஷேர் இருந்தது. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி படம் லவ் டுடேவும் ஒரு நல்ல ஷேர் கொடுத்தது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஐம்பது கோடி ரூபா மேலே ஷேர் கொடுத்தது அந்த படம். ஸோ இதெல்லாம் சக்ஸஸ் தான், யாருமே இல்லைன்னு சொல்லலை. ஸோ ஒன்று அதாவது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, டெய்லியா சார் போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் இன்னைக்கு முதல் நாள் இருபத்தி ரெண்டு கோடி, ரெண்டாம் நாள் நாற்பத்தி நாலு கோடி, மூணாவது நாள் அறுபத்தாறு கோடி, நாலாம் நாள் எண்பத்தாறு கோடி, இவங்களே ஏற்றிட்டு போயிட்டு போயிட்டே இருக்காங்க. எப்படியா முதல் நாள் வந்த கூட்டம் ரெண்டாம் நாள் வரும்? முதல்ல பதில் சொல்லுங்க. முதல் நாள் வந்த கூட்டம் ரெண்டாம் நாள் எப்படி வரும்? கரெக்டா இல்லையா சார்? நீங்க சொல்லுங்க சார். ஒரு பாகுபலி மாதிரி ஒரு படம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுதுன்னா முதல் நாள் ஒரு ஆறு கோடி ரூபா போடணும், ரெண்டாவது நாள் ஹியூஜ் க்ரௌட் அடிக்கும். ஏன்னா அந்த படத்துக்கு பார்க்க அந்த ஆர்வம் எல்லாமே அடிக்கும். நீங்க ரிவ்யூவும் பெருசா உனக்கு ஆகா ஓஹோ ரிவ்யூலாம் வரலையே உங்க படத்துக்கு.
இப்போ ஒரு கேஜிஎஃப் அடிக்குதுன்னா ரைட்டு, முதல் நாள் தேட்டர் செட்டப் கிடைக்கல, அடுத்த நாள் நிறைய தேட்டர் செட்டப் கிடைச்சு கலெக்ஷன் அதிகமாச்சு. இப்போ என்ன DUDE நான் முதல் நாள் மூணு தேட்டர் ரிலீஸ் பண்ணி ரெண்டாவது நாள் ஐநூறு தேட்டர் ரிலீஸ் ஆயிடுச்சா தமிழ்நாட்டில்? ஸோ அப்படின்னா கூட சொல்லலாம் கலெக்ஷன் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். எதுவுமே இல்லையே, எந்த சேஞ்சஸும் நடக்கலையே. எந்த சேஞ்சஸும் நடக்கல.
ரெண்டே நாட்களில் உ உல்டா பண்ணி வச்சுருக்கீங்க.
அதுதான் சார் நானும் கேட்குறேன். முதல் நாள் இப்போ எல் இங்கே தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியில, தமிழக இந்தியாவோட இண்டஸ்ட்ரியிலேயே முதல் நாள் வசூல் வருது சார். முதல் நாள் ஒரு ஐம்பது கோடினா ரெண்டாவது நாள் உங்களுக்கு ஐம்பது கோடி வருமா? எந்த படத்துக்கு மாதிரி வந்துருக்கு நீங்கள் சொல்ல சொல்லுங்க யாருக்காச்சும்.
எப்படியும் கம்மியாக தான் ஆகும்.
அப்போ ஒரு செவன்ட்டி பர்சன்ட் தான் வரும் முதல் நாள் வசூல், செவன்ட்டி பர்சன்ட் தான் ரெண்டாவது நாளே வரும். இவங்க எப்படி வரும் இவங்களுக்கு கலெக்ஷனு? ஸோ என்ன என்னவோ இவங்க இவங்க இஷ்டத்துக்கு போட வேண்டிய சார் உட்காந்துக்கிட்டு இவங்க சார் தமிழ்நாடோட ரைட்ஸ் என்ன, இவங்க இந்த டிஜிட்டல் இந்த சேட்டலைட்லாம் விற்றதுனால என்ன பண்ணிட்டாங்களா, இவங்களா ஒரு கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகே நம்ம வந்து சக்ஸஸ் படம், ஓகே பட்ஜெட் வந்து ஐம்பது கோடி ரூபா பட்ஜெட்டா, ஓகே சேட்டலைட் இவ்வளோ வித்தாச்சு, ஆ ஓடிடி இவ்வளோ வித்தாச்சு, ஆ ஓகே லாபம் வந்துச்சுப்பா, ஆ இதுக்கப்புறம் தேட்டருக்கு வந்து லாபம். அப்போ தேட்டருக்காரன், அப்போ திரையரங்கு உரிமையாளர்கள் அவங்கள அவங்கள பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது, அவங்கள பற்றி அவங்களுக்கு கதையே கிடையாது. டிக்கெட் கொடுத்து படம் பார்க்க வாங்குறான் அவன், அவங்க பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. எங்களுக்கு தான் எங்களுக்கு பணம் வந்துச்சு. இப்போ அந்த லட்சம் தானே சார் இருக்காங்க இன்னைக்கு எல்லாருமே. சார் ஒரு ஸ்டோரியை ஒழுங்காக சொல்ல தெரியலன்னா எவ்வளோ கேவலமான கதைகளை எடுக்கணும் முடியுமோ அந்த மாதிரி கேவலமான கதைகளை எடுத்து இங்கே இரு இளைஞர்களை கெட்டு குட்டி சோறாக இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே லிவிங் டுகெதர்னு ஒரு ஒரு கான்செப்ட் உருவாக்கி பாதி இளைஞர்கள் நாசமாக போனானுங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கதைகளை எடுத்து வந்து இன்னும் இன்னும் பாதி பேர் இப்படி தான் அலையும், உங்க சுற்றி கிடக்கும், இப்படி தான் சுற்றி கிடக்கும் உட்காந்து பார்த்துங்க. இதெல்லாம் வந்து அதாவது ஏற்கனவே சினிமா மோகம் அதிகமாக காஞ்சின என்னென்ன நிகழ்வுலாம் நடந்துட்டு இருக்கு இங்கே எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி இளைஞர்களை கெட்டு குட்டி சோறாகிற மாதிரி நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா இன்னும் எப்படி இருப்பாங்க இளைஞர்கள் இந்த காலத்தில்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஓ இவங்களோட டார்கெட்டே டூ கே கிட்ஸ் தானே சார், டூ கே கிட்ஸ் தானே டார்கெட்டு. ஏன் இதே வந்து நான் சொல்றேன், இப்போ Dhanush கொடுத்தாரு சார், இதே இளம் வயதில் Dhanush கொடுத்தாரு சார், அவரும் தான் காதல் கதை கொடுத்தாரு. ஆனால் எங்கேயும் ரவுடித்தனம் பண்ற மாதிரி பொறுக்கித்தனம் பண்ற மாதிரிலாம் படமே கொடுக்கலையா அவரு? ஒரு காதல் கொண்டேன்னு ஒரு படம் எடுத்துங்க சார், ஒரு காதல் கொண்டேன்னு படம் நான் சொல்லவா? காதல் நீங்க எடுக்கிறீங்களா டிராகன் கிளிக்கிறீங்களா, காதல் கொண்டேன்னு படம் கால் தூசிக்கு வருமா? அந்த படத்தோட கால் தூசிக்கு வருமா உங்க படம் சொல்லுங்க? ஒரு அடிப்பட்ட ஒரு மாணவன், வலியால துடிச்சிட்டு இருக்க ஒரு மாணவன், வாய் வசதி வாய்ப்பு சோத்துக்கே இல்லாத ஒரு மாணவன் வந்து அங்க படிப்பான். படிச்சு கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆவான். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் சார். ஒரு வேலை ஒரு சாப்ப ஒரு சாப்பாடு கிடையாது, போட்டுக்க ட்ரெஸ் கிடையாது. அவன் எந்த மாதிரி படிச்சு ஒரு இளைஞன் வந்து ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ இங்கிலீஷ் பேச கத்துக்கிட்டு ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகிற மாதிரி படம் எடுத்திருக்காங்க. நீங்க யோசிச்சு நீங்க என்ன பண்ணீங்க, இருக்கிற மொத்த சர்டிஃபிகேட் அரியர் வச்சுக்கிட்டு அதெல்லாம் வந்து பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு நான் வந்து காலேஜில் பெரிய ரவுடி டான்னு சொல்லி லவ் பண்ணி சுற்றிக்கிட்டு கடைசியாக வந்து ஃபேக் இது வச்சு யூஸ் பண்ணிட்டு நீங்கள் இது அப்புறம் இளைஞர்கள் எப்படி மாற்றிருக்காங்க பாருங்க. அந்த காதல் கொண்டேன் படத்துக்கு லவ்வால தான் வந்து ஒரு சைக்கோவாக மாறுறான். எனக்கு வந்து என் வாழ்க்கையில நீ தான் கிடைச்ச, ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சிருக்கேன், அதுவும் ஒரு மண்ணும் கிடையாது. அவன் எவன் குடியும் கெடுக்கலையே காதல் கொண்டேன்ல. ஒரு சார் ஒரு அது ஒரு சீன் வரும் சார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? ப்ரொஃபஸர் வந்து அடிப்பார் அவனை, பார்த்துருக்கீங்களா அந்த காதல் கொண்டேன் படத்தில்? இங்க என்ன நடந்துட்டு இருக்கு இதெல்லாம் உனக்கு போட தெரியுமா? எவனாச்சும் ஒன்று சோத்த போட்டுருவோம், நீங்க வந்து உட்காந்துட்டான்னு அவர் போயிட்டு சால்வ் பண்ணுவார் அந்த ப்ராப்ளம். நீங்க பாருங்க, அந்த சம்மை வந்து சால்வ் பண்ணுவார் Dhanush. எவ்வளவு அழகா ஒரு ஸ்கிரீன் பிளே யோசிச்சிருக்கான் பாருங்க. ஒரு படிச்ச ஒருத்தன் வர்றான்னு எப்படி யோசிச்சிருக்கான் பாருங்க. நீங்க என்ன பண்றீங்க?
புள்ள பெற்றுக்கிட்டு அவனுக்கு தான் புள்ள தான் அப்பனா வச்சுக்கிட்டு இதெல்லாம்.
ஆ எடுக்க எடுக்கிறத பாருங்க, எல்லாம் எல்லாம் என்ன மாதிரி கதை எடுத்துட்டு இருக்கீங்க பாருங்க. இல்லை, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த டிராகன் படத்துல அவர் வந்து ரோல் மாடலா காட்டுறாங்க வர ஸ்டூடெண்ட்டுக்கு. எந்த அறிவு ஜீவி ப்ரொஃபஸர் ஆச்சும் இவ்வளோ தில்லாலங்கடி வேலை பண்ணுவேன், ஃப்ராட் தனம் பண்ணிட ரோல் மாடலா காட்டுவாங்க. நீங்க மனசாட்சியோட பேசுங்க சார். மன எவனாச்சும் ஒரு ஒரு கா ஒரு காலேஜில் படிச்சுட்டு ஒரு ஐடியில் பெரிய ஜாப்ல இருக்கான், ஒரு இதில் இருக்கான், ஒரு சிஃபியில் இருக்கான், ஒரு கூகுளில் இருக்கான், ஒரு அமேசான் பிரைம்ல வந்து பெரிய இருக்கான், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கான், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்காரு. இவங்க ரோல் மாடலாக காட்டுவீங்களா? நாற்பத்தெட்டு பேப்பர் அரியர் வச்சிருக்கான், கடைசியில் அவன் அவன் மனசு திருந்தி ஸ்விக்கியில் வேலை செய்யறான்றது ரோல் மாடலாக காட்டுவீங்களா? நீங்க சொல்லுங்க சார். எந்த அறிவு ஜீவி சார் இவங்களாம் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்க? நீங்க சொல்லுங்க சார். நீங்க யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்க? நீங்க சொல்லுங்க. இப்போ பா பார்க்கறதுல என்ன ஏற்கனவே பாதி அரியர் வச்சா சுத்திட்டு இருக்குங்க. இன்னும் சார் நீங்க ஒன்றும் வேணாம் சார், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் போய் படிக்கும் போது எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்போம் சார்.
ஆமாம்
உங்களுக்கு தெரியல எத்தனை பர்சன்டேஜ் தான் நீ பாஸ் பண்ணேன்னு கேட்போம்.
ஆமாம்
கரெக்டா இல்லைங்களா? நீங்க சொல்லுங்க.
ஆமாம், கரெக்டு.
இப்போ என்ன கேட்குறீங்க? போன உடனே ஸ்டூடெண்ட்டை பார்த்து எத்தனை அரியர் வச்சிருக்கீங்க தான் கேள்வி கேட்கறாங்க. எந்த அளவுக்கு லட்சத்துக்கு மாறி வச்சிருக்காங்க பாருங்க இவனுங்க. சார் என் கூட படிச்ச நிறைய பேர் பிஇ ஸ்டூடெண்ட் இருக்காங்க சார். படிச்சு முடிச்சு வெளில வரும்போது எத்தனை பர்சன்ட் பாஸ் அப்படின்னு கேட்பேன். பர்சன்டேஜ் கேட்டதுக்கப்புறம் அரியர் என்ன இருக்கான்னு கேட்போம் நம்ம. இப்போ என்னன்னா எவனும் பர்சன்டேஜ் கேட்கறதில்ல, எத்தனை அரியர். ஏன் இது காலேஜ் வரைக்கும் வந்துருச்சு சார், டிகிரி வரைக்கும் வந்துருச்சு சார், இது பிஜி வரைக்கும் வந்துருச்சு, யூஜி பிஜி வரைக்கும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சார் தீபாவளிக்கு தீபாவளிக்கு வந்த மற்ற படங்களுடைய நிலைமை என்ன எப்படி சார்?
எத்தனை பர்சன்டேஜ்ல கேட்கறதே கிடையாது சார். பைசனும் அதே சேம் தான் சார். இது இது வந்து ஒரு பதினெட்டு இருபது கோடி ரூபா கிராஸ் பண்ணிருக்கு சார்.
பைசன் ஓகே, டீசல்
டீசல்லாம் பெருசாக பண்ணலாம் சார். ஒன்றா ரூபா ரெண்டு ரூபா தான் பண்ணியிருக்கேன் நாங்கள் தமிழ்நாடு கிராஸ். ஒரு ரெண்டு ரூபாலேருந்து மூணு ரூபாக்குள்ள கிராஸ் பண்ணணும்னு இருக்காங்க.
ஆனால் ஹெவி செலவு அது
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பைசன் திரைப்படம் கூட ஒரு இருபது கோடி ரூபாய் வரை வசூலாயிருக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் முதல் ஐந்து நாட்கள்ல அப்படின்ற மாதிரி தான் சார் நம்ம நமக்கு வந்த தகவல்.
இருக்கு.
இதுதான் வந்து இந்த ரெண்டு படத்தோடைய நிலவரம்.
இதுதான் நிலைமை.
இது வந்து ஒரு இருபது கோடி பண்ணியிருக்கு, அது வந்து ஒரு முப்பத்தெட்டுலேருந்து முப்பத்தொம்பது கோடி பண்ணியிருக்கு. இவ்வளோதான் இந்த படங்களுடைய லட்சம். இதெல்லாம் வந்து பெரிய இவங்க ஓடிடி டெலிவிஷன் ரைட்ஸ்லாம் வித்ததுனால வந்து இதை சக்ஸஸ் சக்ஸஸ் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இது அதெல்லாம் இதுக்கு வந்து ஒரு வரைமுறையும் கிடையாது, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது சார். இதெல்லாம் நம்ம மாற்றவும் முடியாது. ஆனால் அந்தந்த விஷயத்துக்கு ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல, ஸோ அவங்கள நம்ம சொல்லி புரிய வைக்க வேண்டியது நாலு கடமை, நம்ம கடமை கிடையாது. எல்லாம் வயசு ஏற ஏற அவங்களே மெச்சூரிட்டி ஆகிடுவாங்க, அவங்களே திரும்பினா தான் உண்டு.
ஓகே சார், நன்றி sir.
Thank you very much sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.